ஹலோ நண்பர்களே, இது என்னோடய குழந்தைங்க ஃபஸ்ட் டே ஸ்கூலுக்கு போனதோட vlog தான் நண்பர்களே. ஃபுல் வீடியோவாக பார்க்க போகிறீங்க. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், சரியா நண்பர்களே? ஃபஸ்ட் டே ஸ்கூலுக்கு போகிறதுனால முதல்ல கோயிலுக்கு அனுப்பிட்டேன் நண்பர்களே. கோயிலில் போய் சாமி கும்பிட்டுட்டு வர டைமில் சரியான மழை மழை தவறட்டுன்னு கொஞ்சம் நேரமாக வெயிட் பண்ணி பார்த்துட்டே இருந்தோம். மழை கொஞ்சம் தவந்தது, ஸ்கூலுக்கு கிளம்பிட்டோம் நண்பர்களே. ஃபஸ்ட் டே அப்படிங்கிறதுனால நாங்கள் தான் பிள்ளைங்கள கொண்டுறதுக்கு போயிருந்தோம். பிள்ளைங்கள்லாம் வீட்டில் சண்டி பண்ணி அக்கிரமம் செய்யும்போது எப்படா ஸ்கூல் திறக்கும், பேசாமல் பிள்ளைங்கள ஸ்கூலில் கொண்டு விட்டுடலாம் அப்படின்னு தோணும் நண்பர்களே. ஸ்கூல் ஓப்பன் ஆகி அவங்கள ஃபஸ்ட் டே ஸ்கூலில் கொண்டு விட்டுட்டு பிள்ளைங்க என்ன பண்ணிகிட்டு இருக்காங்களோ, அழுறாங்களோ, சாப்பிட்டாங்களா, என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மைண்டே ஓடாது அன்னைக்கு ஃபுல்லாகவும். என்னோடய பிள்ளைங்க ஸ்கூலுக்குள்ளாடி என்ட்ராகி போகும்போது சிரிச்சுட்டே உள்ளாடி போயிட்டாங்க. ஏன்னா என்ட்ரன்ஸ்லேயே பிள்ளைங்களுக்கு விதவிதமாக மாடல் மாடலாக எரைசர், பென்னு, பென்சில் எல்லாமே வச்சு welcome பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஸோ இதெல்லாம் பார்த்தா குழந்தைங்க அழாமல் போயிடுவாங்க எல்லாம். அதனால தான் உள்ளாடி போய் பார்க்குறப்பவும் குழந்தைங்களோட குழந்தைங்களா அவங்க விளையாடிட்டு தான் இருந்தாங்க. என்ன ஒன்று, நாங்கள் கிளம்புறத பார்த்தோன்னே அழ ஆரம்பிச்சிட்டாங்க நண்பர்களே. அவங்களையும் டீச்சர்ஸ் எல்லாம் தோளில் போட்டு அழகாக அமர்த்திட்டாங்க நண்பர்களே. பார்க்கவே நல்லா இருந்துச்சு. அப்புறமா என்னோடய பெரிய பொண்ணு ஆல்ரெடி ஸ்கூலுக்கு போயிட்டு இருந்ததுனால அவளுக்கு வந்து பெருசாக தெரியல, அவள் சைலண்டாக தான் இருந்தாள். அப்புறமா நைஸாக நாங்களும் கிளம்பிட்டோம் நண்பர்களே. கிளம்புறப்ப ஃபுல்லாகவே பிள்ளைங்களை பற்றின பேச்சாக தான் இருந்துச்சு. அப்படியே சந்தைக்கு போயிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தக்கலை சந்தைக்கு தான் போயிருந்தோம். மழை டைம் ஆனதுனால ஃபுல்லாகவே வெறிச்சோடி தான் இருந்துச்சு நண்பர்களே. அங்கே எப்போவுமே ரெகுலராக இருக்கக்கூடிய கடைகள் மட்டும்தான் இருந்துச்சு. நாங்களும் பதிவாக ஒரு கடையில் மரக்கறி வாங்குவோம் இல்லையா, அந்த கடையில் போய் தான் எல்லாமே வாங்கிட்டு வரலான்னு சொல்லிட்டு போயிருந்தோம். சந்தைக்கு வந்தால் எல்லா கடையும் இங்கேயே இருக்கும் நண்பர்களே. மரக்கறி கடை, மீன் கடை, பழக்கடை, ஸ்நாக்ஸ் கடை எல்லாமே இங்கேயே இருக்கிறனால நம்ம பார்த்து பார்த்து எல்லாம் ஒரே இடத்துல வாங்குற மாதிரி தான் இருக்கும். நாங்கள் முதல்ல மரக்கறி கடைக்கு தான் போயிருந்தோம். போயிட்டு காய்கறி வாங்கியிருந்தோம் நண்பர்களே. என்னென்ன காய்கறிலாம் வாங்கியிருந்தோம் அப்படின்னா கேரட், பீன்ஸ், பீட்ரூட், வெங்காயம், அப்புறமா சாம்பார் மரக்கறி. ஒரு வாரம் கணக்கு பண்ணி தான் வாங்கியிருந்தோம். ஏன்னா பிள்ளைங்களை ஸ்கூல் விட ஆரம்பித்ததுனால வெஜிடபிள்ஸும் அதிகமாக செலவழியும். ரொம்ப எல்லாம் வாங்கி போட்டோம் அப்படின்னா நாசம் ஆயிரும். அதனால் வாரத்துக்கு ஒருக்கா வாங்கலாம் அப்படின்னு வாரத்துக்கு கணக்கு பண்ணி தான் வாங்கியிருந்தோம். நாங்கள் எப்போ வந்தாலுமே இந்த அண்ணா கடைக்கு தான் நண்பர்களே வருவோம். எப்போவும் ஒரு பாட்டி இருப்பாங்க, இன்றைக்கி அந்த அண்ணா இருக்காங்க. நீங்களும் தக்கலை சந்தைக்கு வந்தீங்கன்னா இந்த கடையிலேருந்து வாங்குங்க, சரியா நண்பர்களே? ரொம்பவே கம்மியான விலைக்கு பார்த்து பராமல் கொடுப்பாங்க நண்பர்களே. நான் வாங்கின மரக்கறி மொத்தமாகவே இரநூற்றி தொண்ணூறுரூவா தான் ஆச்சு, சரியா நண்பர்களே? அதுக்கப்புறமா எங்கே போயிருந்தோம் அப்படின்னா மீன் கடைக்கு தான் நண்பர்களே. மீன் கடையில் பெரிய அளவு கூட்டமும் இல்லை, மீனும் குறவு தான் நண்பர்களே. ஒரு அண்ணா மட்டும் துண்டு மீன் எல்லாம் போட்டு வெட்டி கொடுத்துட்டு இருந்தாங்க. சரி அவங்கக்கிட்ட போய் மீன் வாங்கலான்னு என்னெல்லாம் மீன் இருக்குன்னு கேட்டதுக்கு சூற மீனும் நெய் மீனும் இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க நண்பர்களே. நாங்களும் எங்களுக்கு ஒரு நூறுரூபாய்க்கு நெய் மீன் துண்டு வேணும் அப்படின்னு கேட்டு வாங்கிட்டு வந்ததுக்கப்புறமா நான் அதை ஒரு வீடியோ போட்டிருந்தேன் நண்பர்களே. அந்த வீடியோ பார்த்ததுலேருந்து எல்லாரும் ஒரே கமெண்ட்ஸு, இதுக்கு பேர் வந்து நெய் மீன் கிடையாது, இது வந்து பன்னிச்சூரை அப்படின்னு சொல்லிட்டு நாங்களும் அதை நெய் மீனுன்னு நினச்சி வாங்கிட்டு வந்திருக்கோம் பாருங்கள். இப்போ எல்லாம் நெய் மீனோட ரேட்டு ரொம்ப அதிகமாக நண்பர்களே, ஆயிரம் ரூபாய் ஒரு கிலோவுக்கு ஆயிரம் ரூபாய் விற்குதாம். அந்த அண்ணா உண்மையாகவே அந்த மீனோட பேர் பன்னிச்சூரன்னு சொல்லியே விற்றுருக்கலாம். நாங்கள் என்ன வாங்காமலா இருக்க போகிறோம்? அந்த அண்ணா நெய் மீனுன்னு சொல்லி விற்றதான். நானும் அதே பேர் சொல்லி வீடியோ வேறு போட்டேன்னா ஒரே கமெண்ட் நண்பர்களே, அது நெய் மீன் கிடையாது, உங்களை ஏமாற்றிட்டாங்கன்னு. இருந்தாலும் அந்த மீன் நல்லா தான் இருந்துச்சு, குறை சொல்கிறதுக்கு இல்லை. அப்புறமா அந்த சந்தையை விட்டு வெளியில் வந்துட்டு நேராக பழக்கடைக்கு போயிருந்தேன் நண்பர்களே. பழக்கடையில் போயிட்டு இதெல்லாம் வாங்கியிருந்தோம் அப்படின்னா குழந்தைங்களுக்கு ஸ்நாக்ஸுக்கு கொடுத்துட்றதுக்காக வெள்ளரிக்காய், அப்புறம் ஒட்டு மாங்காய். ஒட்டு மாங்காய் வந்து பார்த்திங்கன்னா கிலோக்கு எண்பது ரூபா கொடுத்துட்டு இருந்தாங்க. ரெண்டு ஒட்டு மாங்காய் தான் கிடச்சிது நண்பர்களே. அப்புறமா திராட்சையும் வாங்கியிருந்தோம். சோளம் பார்த்தோம், பிடிக்காத மாதிரி இருந்துச்சு. ஸோ சோளம் வாங்கலை. அப்புறமா வித்தியாசமாக ஒரு பழம் இருந்துச்சு நண்பர்களே. இது என்னென்னு தெரிஞ்சால் கமெண்ட்டில் சொல்லுங்கள், சரியா நண்பர்களே? அப்புறமா பார்த்திங்கன்னா ஃப்ரூட்ஸ் எல்லாமே வாங்கிட்டு அங்கேருந்து ஒரு வழியாக கிளம்பியாச்சு. கிளம்புற வழியில் பார்த்தீங்கன்னா ஒரு பூ இருந்துச்சு. இந்த பூவோட பேர் கல்வாழை பூவா நண்பர்களே. கமெண்ட் பாக்ஸில் சொல்லி தான் எனக்கு தெரியும், அது வரைக்குமே இந்த பூவோட பேர் என்னன்னு எனக்கு தெரியாது. சரியா நண்பர்களே? குழந்தைங்கள ஸ்கூலுக்கு விட்டுட்டு எங்கெல்லாம் சுற்றணுமோ எல்லா இடமுமே சுற்றிட்டு எடுத்துகிட்டு அலைஞ்சிட்டு கடைசியில் வீட்டுக்கு போய் சேர்ந்தாச்சு நண்பர்களே. அவ்வளோதான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.